ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பதினோரு கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கோவிலில் உங்கள் இஷ்ட தெய்வம் கோவிலில் அல்லது குலதெய்வம் கோயிலில் நீங்கள் எந்த கோயிலில் விருப்பப்பட்டு சாமி கும்பிட்றீங்களோ அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அந்த தெய்வத்தின் திருவுருவத்தை பார்த்து நம்ம வழிபாடு செய்கிறோம். அந்த திருவுரு திருவுருவத்தில் வந்து அந்த இறைவனின் திருவுருவத்தில் எந்த பகுதியை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்தால் உங்களுடைய கர்ணநாதன் வந்து சிறப்பாக இயங்குவார். அது மூலமாக உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக விவரமாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். நிறைய நண்பர்கள் வந்து வீடியோ பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ரொம்ப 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 சந்தோஷம். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கணக்கு இல்லை. பார்க்குற அன்பர்களுக்கு வந்து ஒரே ஒரு ரிக்வஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சொல்கிற பரிகாரங்களை வந்து தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு மாதம் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கும். அந்த நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு ஒரு தூண்டுகோலாக இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். என் தாய் முத்தாரம்மன் அருளோடு நான் வந்து பரிகாரத்தை வந்து நான் தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணும்போது என்னன்னா, ஸ்கிப் பண்ணி தாண்டி போகிற அந்த நேரத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பரிகாரம் சொல்லியிருப்பேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, அதை வந்து கடந்து போகும்போது அந்த வீடியோ முழுமையாக பார்க்கறதுக்குண்டான திருப்தி உங்களுக்கு இருக்காது. எப்போவுமே நீங்கள் வந்து ஒரு வீடியோ முழுமையாக பார்க்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து சொல்ல வர்ற பரிகாரங்கள் வந்து உங்களுக்கு எளிமையாக பொறுமையாக புரியும். சரிங்களா? சரி, இந்த பதினோரு கரணம் பதினோரு கரணம் அப்படிங்கிறத வந்து நம்ம ஏன் கரணநாதன் வழங்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. கரணநாதன் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்கள் சாதகமே வந்து ஜெயல செயலிட்டு போயிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நம்ம ஜெயிக்க முடியலையே அப்படிங்கிற அன்பர்களுக்கு வந்து கரணநாதன் வழிபாடு அப்படிங்கிற வழிபாடை நீங்கள் வந்து கையில் எடுக்கும்போது என்ன உங்கள் வாழ்க்கை ஜெயிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா கரணநாதன் தான் காரியங்களை சித்தியாக்கி கொடுக்கிறவர். நம்ம ஒரு காரியம் நினைக்கிறோம், அந்த காரியம் நல்ல நல்ல நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னாச்சுன்னா அந்த கரணநாதன் துணை கண்டிப்பாக வேணும். இதில் வந்து உங்கள் கரணநாதன் வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னு எதையுமே கணக்கெடுக்க வேண்டாம். ஏன்னா அந்த நம்ம இயற்கையாக உண்ண போகிற உணவுகள், உடைகள், நம்ம செய்கிற செயல்பாடுகளில் தான் கரணநாதன் ஆறு எட்டு பாதகம் மாரகம் நம்ம பார்க்கணும். ஆனால் இறை வழிபாடு அப்படிங்கிறது வந்து எல்லா வித தோஷத்தையும் கண்டிப்பாக நிவர்த்தி பண்ணும். அதுக்கு தான் நம்மளுக்கு வந்து வீட்டுக்கு வீடு, பக்க தெருவுக்கு தெரு, ஊருக்கு ஊர், சரிங்களா, எல்லா பக்கமும் நம்முடைய முன்னோர்கள் வந்து அந்த காலத்திலே வந்து இறைவன் வழிபாடு அப்படி அப்படிங்கிறத வந்து தெளிவாக எடுத்து கொடுத்து போயிருக்கிறாங்க. அப்போ கோயிலுக்கு போகும்போது அந்த பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயம் நம்ம வந்து நம்ம கருணாநாதன் வந்து ஆறு எட்டில் இருக்கிறாரே, பாதகத்தில் இருக்கிறாரே, நம்ம போய் இறைவனை வழிபாடு செஞ்சால் நமக்கு பிரச்சனை வருமோ அப்படின்னு யோசிக்க வேண்டாம். சரிங்களா? ஒரு தடவை நீங்கள் கும்பிட்டுட்டீங்க அப்படின்னாலே அடுத்த தடவை நீங்கள் கோவிலுக்கு போகும்போது, சரிங்களா, ஒரு தடவை பாதகமாக இருக்குன்னு வைங்களா, நீங்கள் ஒரு தடவை போய் ஒரு தடவை போய் அந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறீங்க, கொஞ்சம் சிரமமாக தான் தெரியும். அதே தெய்வத்தை அடுத்த தடவை போய் சாமி கும்பிட போகிறீங்க, பாதகம் குறைய ஆரம்பிக்கும். அப்படி தொடர்ச்சியாக ஒரு நாலு தடவை போகும்போது பாதகம் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் தொடர்ச்சியாக நீங்கள் போகும்போது என்ன ஆகும்னா அந்த பாதகம் அங்கேயே அடிபட்டு போகும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இறை வழிபாடு வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக ஒரு ஆசை கொடுத்துக்கிட்டே இருப்பார். உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த ஆசையை ஆசையை வாங்கிக்கிட்டே இருக்கலாம். இது நான் அனுபவத்தில் உணர்ந்த விஷயம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து என் தாய் முத்தாரம்மன் திருக்கோவிலை தவிர நான் வேறு எந்த கோயிலும் வழிபாடு செய்கிறதே கிடையாது. சரிங்களா? என் தாய் முத்தாரம்மனை தவிர நான் வேறு யார்கிட்டையுமே தலை வணங்கி வழிபாடு செஞ்சது இதுவரை அதிகமாக கிடையாது. ஏதோ ஒரு டைமில் அத்தி பூத்த மாதிரி யாரோட போனேன்னா அப்படி போய் சாமி கும்பிட்டு வருவேனே தவிர, அப்பவும் மன உருகி வேண்டதில் எல்லாமே என் தாய்கிட்ட ஒரு ஒரு என் தாய் ஒருவர் மட்டும்தான். ஆனால் எனக்கு வந்து ஒன்பதாம் இடமே பாதகமாக வருது. அப்போ நான் கோவிலுக்கு போனால் எனக்கு பாதகம் நடக்கும்ல? கண்டிப்பாக நடக்கும். ஒரு தடவை போகும்போது எனக்கு வந்து கஷ்டமாக தெரியும், அதுக்கடுத்த போகும்போது ஃப்ரீயாக இருக்கும், அதுக்கு அதுக்கு அதுக்கடுத்த போகும்போது ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நம்ம போகும்போது என்ன ஆகுன்னா அப்புறம் நல்ல விஷயம் மட்டுமே நடந்துகிட்டு இருக்கும். இடையில கேப் விட்டுருவோம், ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கேப் விட்டுருவோம். அப்புறம் என்ன ஆகும், மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கும். அப்புறம் பாதகம், அப்புறம் பாதகம் கொஞ்சம் குறைஞ்சி இப்படி இப்படி தான் இருக்குமே தவிர அதுக்காக தெய்வங்கள் இல்லை அப்படிங்கிற கணக்கு இல்லை. நம்ம போகும்போது நம்ம கர்மாக கழிய ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்போ உங்களுடைய கர்ணநாதனை வந்து நம்ம இயக்கிறதுக்கு வந்து எப்படி இயக்கலாம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். முதல்ல வந்து பதினோரு கரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பவம் கரணம், பாலவ கரணம், கௌளவ கரணம், தைத்துளை கரணம், கரசை கரணம், மணிசை கரணம், பத்திரை கரணம், சகுனி கரணம், சதுர்பாதம் கரணம், நாகவம் கரணம், கிம்ஸ்துக்கணம் கரணம். ஆக மொத்தத்தில் பதினோரு கரணத்தில் கண்டிப்பாக நீங்கள் ஏதோ ஒரு கரணத்தில் பிறந்திருப்பீங்க. கரணநாதன் வந்து உங்களுக்கு ஆறு எட்டு பாதகம் மாதகம் எப்படி வேணாலும் இருந்து போட்டு அதை நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. தெய்வத்தை வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் அந்த தெய்வத்தோட திரு உருவத்தை எந்த பகுதியை பார்த்து வழிபாடு செய்யும் போது உங்களுடைய கரணநாதன் இயங்குவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உங்களுடைய கரணம் பவக்கரணமாக இருந்தால் செவ்வாய் பகவான் அதிபதியாக வர்றாரு. செவ்வாய்னா என்ன? ஆயுதம். சரிங்களா? அப்போ இறைவன் கையிலே வச்சிருக்கிற ஆயுதங்கள், எல்லா தெய்வத்தின் கையில ஆயுதம் இருக்கும். திரிசூலம் இருக்கும். முருகனா இருந்தாச்சுன்னா, முருகப்பெருமானா இருந்தால் அவர் கையில வேல் இருக்கும். சரிங்களா? முனீஸ்வரன், க கருப்பசாமி இந்த மாதிரி தெய்வம் தான் கையில அருவா இருக்கும். சிவ சிவன் அப்படி அப்படிங்கிற தெய்வத்தை எடுத்தால் கூட பக்கத்தில் பிரம்பு இருக்கும், அங்கேயும் ஒரு திரிசூலம் இருக்கும். சரிங்களா? அப்போ எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் நீங்கள் வந்து பவம் கரணத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து முதல்ல வந்து இறைவனோட கையில் இருக்கிற ஆயுதங்களை பார்த்து வழிபாடு செய்யுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயுதத்தை பார்த்து வழிபாடு செஞ்சுட்டு அப்படியே நே நேரே பார்த்தீங்கன்னா இறைவனுடைய சிரசு பகுதியை நீங்கள் பார்த்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய கர்ணநாதன் வந்து சிறப்பாக இயங்கிக் கொண்டே இருப்பார். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாலவம் கரணம். இந்த பாலவம் கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரணநாதன் யார் வரான்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான். ராகு அப்படிங்கிறத அந்த தெய்வத்தின் வழியில எப்படி எடுக்கலாம்? ராகு அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா கோவில் இறைவன் இறைவன் சன்னிதியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உள்ளே போன உடனே சர விளக்கு தொங்க விட்டுருப்பாங்க. நான் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி விளக்கு தொங்க விட்டுருப்பாங்க, சர விளக்கு. அந்த விளக்கின் வ விளக்குல வர்ற ஒளியையும் விளக்கையும் பார்த்து வழிபாடு செய்து விட்டு, சரிங்களா, உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் வந்து ராகு பகவான் எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாருன்னு பாருங்க. அவர் ஒன்றாம் இடத்தில் இருந்தால் தலைப்பகுதியை பார்த்தும், இரண்டாம் இடத்தில் இருந்தால் முகம் முகம் முகத்தை பார்த்தும், மூன்றாம் இடத்தில் இருந்தால் கை தோள்பட்டை இந்த பகுதியை பார்த்தும், நான்காம் இடத்தில் இருந்தால் மார்பு பகுதியை பார்த்தும், ஐந்தாம் இடத்தில் இருந்தால் மார்பு பகுதிக்கு கீழே வயிற்றை பார்த்தும், ஆறாம் இடத்தில் இருந்தால் அடி வயிற்றை பார்த்தும், ஏழாம் இடம் எட்டாம் இடம் சம்பந்தப்பட்டு இருந்தால் மர்ம உறுப்புன்னு சொல்லக்கூடிய மர அடி அடி அடிமடியை பார்த்தும், சரிங்களா, ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் தொடைப்பகுதியை பார்த்தும், பத்தாம் இடத்தில் இருந்தால் முட்டு பகுதியை பார்த்தும், பதினோராம் இடத்தில் இருந்தால் கணுக்கால் பகுதியை பார்த்தும், சரிங்களா, பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் கால் பாதத்தை பார்த்தும் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது ராகு பகவான் சிறப்பாக அழகாக இயங்கிக்கிட்டே இருப்பார். வட்டகாசமாக உங்களுக்கு வேலை செய்யும். ஏன்னா உங்கள் கர்ணநாதன் இருக்கக்கூடிய இடம் எங்கே அதை பார்த்து நம்ம வழிபாடு செய்யும் போது அந்த இறையருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். எந்த வித மாற்றமும் கிடையாது. நான் உணர்ந்திருக்கிறேன், உணர்ந்த விஷயத்தை தான் உங்களை சொல்லிட்டு இருக்கிறேன். என் தாயின் திரு திருவர் திருமுகத்தை திருவடியை நான் எங் நான் எப்படி வணங்குறேன் அப்படிங்கிறத வந்து நான் கோவிலில் போய் வணங்குறேன்னா கோவிலில் வணங்கும் போதும் சரி, வீடுகளில் நான் வணங்கும் போதும் என் தாயின் திரு திருவுருவத்தில் வந்து எந்தெந்த பகுதியை பார்த்து நான் வழிபாடு செய்கிறேன், அதனால எனக்கு என்ன நன்மைகள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு தான் நான் உங்களுக்கு வந்து ஆழமாக கொடுக்குறேன். சரிங்களா? அடித்து சொல்லுவேன், இதுதான் நடக்கும்னா இதுதான் நடக்கும். நீங்கள் வந்து இதில் மாற்றி பேசுறதுக்கெல்லாம் வழியே கிடையாது. ஒரு தடவை சொன்னோம்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா நான் உணர்ந்த விஷயங்கள், நான் உணர்ந்தது அப்படிங்கிறத விட என் தாய் முத்தாரம்மன் இந்த பிரபஞ்சத்துக்கும் நான் ஒன்பது நவகிரகங்களுக்கும் கட்டளை இட்டு இந்த மகனுக்கு கொடுக்க வேண்டிய ஜோதிட அறிவையும் ஞானத்தையும் எல்லாத்தையுமே அள்ளி கொடு அப்படின்னு சொல்லி இந்த கிரகங்களுக்கும் நம்ம பஞ்சபூதங்களுக்கும் கட்டு கட்டளை இட்டு என் தாய் அருளிய இந்த ஞானத்தை வச்சு தான் அவங்க கொடுத்து கொடுத்துட்டு இருக்கிறேன். இங்கே ஒன்றுமே கிடையாது, எல்லாம் பின்னால் இருக்கிறாங்களா, என் தாய் கொடுத்த விஷயம்தான். சரிங்களா? சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கௌளவம் கரணம். கௌளவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சனி பகவான் தான் கரணனாக வர்றாரு. அப்போ சனி பகவான் அப்படின்னா என்ன? சனினா என்ன? கால் பகுதி, முட்டுக்கு கீழே இருக்கிற கால் பகுதியை பகுதியை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யலாம், அது உங்களுக்கு யோகம். சரி, அதை மட்டும் தான் பார்க்கணுமா அப்படின்னு யோசிக்கக்கூடாது. முட்டு பகுதியும் கால் பகுதியும் பார்த்து வழிபாடு செய்துட்டு இறைவன் திருவடி இறைவனுடைய முகத்தை பார்த்து வழிபாடு செய்யணும். இறைவனுடைய திருவுருவம் ஃபுல்லாகவே நீங்கள் பார்க்கலாம். ஆனால் அதிகமாக நீங்கள் பார்த்து வணங்கக்கூடிய அந்த பகுதி என்னன்னு கேட்டீங்கன்னா முட்டு பகுதி. காலை வந்து இறைவன் வந்து மடக்கி போட்டு பாருங்க பாருங்க இந்த தெரியுதுங்களா, கால் மடக்கி போட்டு காலை வந்து மடக்கி வச்சிருப்பாங்க, கால் பாதம் கால் அந்த முட்டு மடக்கி, இந்த மாதிரி ஒரு பகுதியை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்கள் கரணம் சிறப்பாக இயங்குவார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தைத்துளை கரணம். தைத்துளை கரணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான். சரிங்களா? தைத்துளை கரணத்துக்கு அதிபதி வந்து சுக்கிர பகவான். சுக்கிரனா என்ன? இறைவனுடைய இரு கண்கள். சரிங்களா? இறைவனுடைய இரு கண்கள். சுக்கிர பகவான் வந்து உங்க ராசி லக்கணத்துக்கு வந்து உங்க ராசி லக்கணத்திற்கு வந்து சுக்கிர பகவான் வந்து கரணனாக வந்து அந்த க சுக்கிரன் வந்து ரிஷப ராசியில் இருந்தால் கண் பகுதியை பார்த்தும், அதே சுக்கிர பகவான் வந்து துலாம் ராசியில் இருந்தால் அடிமடியை பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும். சூப்பராக இருக்கும், பட்டை கலப்பம், உங்களுக்கு செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். சரி, மேற்படி ரெண்டு விஷயத்தை சொல்லிடுறேன். இந்த பவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா செவ்வாய் பகவான் வந்து மேச ராசியில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் தலைப்பகுதியை கண்டிப்பாக பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும். சரிங்களா? அதே செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியில் இருந்தால் தலைப்பகுதியும் பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும், இறைவன் அடிமடியை பார்த்தும் வழிபாடு செய்ய வேண்டும். சரிங்களா? அடுத்து வந்து ராகு பகவான். ராகு பகவானுக்கு நான் ஏற்கனவே தெளிவாக சொல்லிட்டேன். சரிங்களா? அதை கடைப்பிடிச்சுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கரசை கரணம். கரசை கரணத்துக்கு அதிபதி யார்? சந்திர பகவான். அப்போ சந்திர பகவான் வந்து எல்லாருக்குமே வந்து சந்திர பகவான் வந்து எப்படி வழிபாடு செய்யலாம்னா, சந்திர பகவான் அப்படின்னாலே வந்து இறைவனுடைய திருவுருவ பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா மார்பு பகுதியை குறிக்கிற இடம். அது ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, காவல் தெய்வமாக இருந்தாலும் சரி, எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலுமே அந்த இறைவனுடைய மார்பு பகுதியை வந்து நீங்கள் பார்த்து வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சந்திரன் அங்கே தான் உங்களுக்கு சிறப்பாக இயங்கிக் கொண்டே இருப்பார். சரிங்களா? அப்போது அந்த சந்திரனை வந்து நீங்கள் அப்படித்தான் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அதே சந்திர பகவான் வந்து லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா மேசத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசியில மாறி மாறி வருவார்ல. அப்போ சந்திர பகவான் மேசத்தில் இருந்தால் நல்லா கணக்கு பண்ணுங்க, உங்கள் உங்கள் லக்கணத்திலிருந்து மேசத்தில் சந்திர பகவான் இருக்கிறார். அப்போ உங்களுக்கு வந்து எந்த லக்கணமாக வேணாலும் இருந்து போட்டு உங்களுடைய ராசி மேச ராசியாக இருந்தால், உங்களுடைய கரணநாதன் வந்து சந்திர பகவானால் வந்தால் நீங்கள் எப்படி வழிபாடு செய்யலாம்? மேசத்தில் தலைப்பகுதியையும் இறைவனுடைய தலைப்பகுதியையும் இறைவனுடைய மார்பு பகுதியையும் பார்த்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். சரி, ரிஷப ராசியில வந்து சந்திர பகவான் இருக்கு இருக்கிறார். ரிஷப ராசியாக இருந்தால் நீங்கள் வந்து இறைவனுடைய கண் பகுதியை பார்த்தும் இறைவனுடைய முகம் சம்பந்தப்பட்ட அமைப்பை பார்த்தும் இறைவனுடைய மார்பு பகுதியை பார்த்தும் நீங்கள் வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு வந்து கரணம் சிறப்பாக இயங்குவார். அடுத்து வந்து மிதுன ராசியில வந்து மிதுன ராசியில வந்து மிதுன ராசியாக வந்து அங்கே வந்து சாரி லக்கணம் வந்து வேற லக்கணமாக இருந்தாலும் மிதுன ராசியில வந்து சந்திர பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா, அப்போ மிதுன ராசி அன்பர்கள் வந்து கரணனாக வர்ற அமைப்பில் வந்து இறைவனுடைய தோள்பட்டை பகுதி, தோள் கை பகுதி, சரிங்களா? அடுத்து வந்து மார்பு பகுதி, இந்த பகுதியை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்து வந்து கடக ராசியிலே கடக ராசியாக வந்துட்டு நீங்கள் வந்து இறைவனுடைய மார்பு பகுதியை கண்டிப்பாக பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும். அதுதான் உங்களுக்கு யோகம். அடுத்து வந்து சிம்ம ராசி. சிம்ம ராசியில வந்து சிம்ம ராசியில வந்து கரண சிம்ம ராசியில வந்து சந்திர பகவான் இருக்கிறார் அப்படின்னா நீங்கள் வந்து மார்பு பகுதிக்கு கீழே அடி வயிறு அடி வயிறு இந்த வயிறு பகுதி இதுவரை நீங்கள் வந்து பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும். அதே வந்து கன்னி ராசியில வந்து இருக்கிறார் அப்படின்னா அடி வயிறு சம்பந்தப்பட்ட, அதாவது அடிமடி அடி வயிறுன்னு சொல்கிறோம்ல, அந்த அடி வயிறை பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும். அதே வந்து உங்கள் உங்களுடைய ராசி வந்து துலாம் ராசி விருச்சிக ராசியாக இருந்தால் அடிமடியை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். தனுசு ராசியாக வந்தால் நீங்கள் வந்து தொடைப்பகுதியை பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும். கும்பராசி சாரி மகர ராசி கும்பராசியாக வந்தார் அப்படின்னா நீங்கள் முட்டு பகுதிக்கு கீழே கணுக்காலுக்கு மேலே உள்ள பகுதியை பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும். அதே மீன ராசியாக இருந்தால் உங்களுடைய இறைவனுடைய பாதத்தை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். சரிங்களா? அப்போ நீங்கள் வழிபாடு செய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னா கால் பாதத்தையும் பார்த்து வழிபாடு செய்யணும், மார்பகத்தையும் பார்த்து வழிபாடு செய்யணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா க கணுக்கால் பகுதியை பார்த்தும் வழிபாடு செய்யணும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மார்பகத்தையும் பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும். அப்படியே வந்து அடி வயிறு சம்பந்தப்பட்ட அமைப்புன்னு சொல்கிறோம்ல, அந்த அமைப்பு அடி அடி வயிற்று மட்டும் பார்க்கக்கூடாது, அப்படியே மார்பகம் சம்பந்தப்பட்டது. ஏன்னா சந்திர பகவான் இருக்கிற இயங்குகிற இடம் எல்லாமே இறைவனுடைய மார்பு பகுதியில் வந்து இயங்கிக்கிட்டே இருப்பார்.
அதோட உங்கள் ராசி சம்பந்தப்படும் போது என்னன்னா ராசிக்கு தகுந்தாற் போல வந்து அந்த பகுதியையும் இந்த பகுதியும் கலந்து நீங்கள் இப்படி வழிபாடு செய்யும்போது என்னாகுன்னா சந்திர பகவான் வந்து உங்களுக்கு வந்து சிறப்பாக ஏற்படுவார். உங்களுக்கு கரணநாதன் வந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டே இருப்பார். வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வணிசைக்கரணம். வணிசைக்கரணத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். சூரியன் அப்படின்னாலே தலைப்பகுதியை பார்த்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இறைவனுடைய இறைவனுடைய திருவள்ளில் வந்து தலைப்பகுதியை பார்த்தும் இறைவனுடைய அதாவது இறைவனுடைய திருவ இறைவனுடைய தலைப்பகுதியை பார்த்து வழிபாடு செய்வதும், அடுத்து வந்து மார்பு பகுதிக்கு கீழே வயிற்றுக்கு மேலே உள்ள பகுதியை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது என்ன ஆகும்னா இறைவன் அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து வந்து கோவிலில் எரிகிற விளக்குகள் தீபங்கள் எரியுதுல்ல, தீப ஒளியை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதுவும் உங்களுக்கு வந்து யோகமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பத்திரை கரணம். பத்திரை கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான் கரண கரணநாதனாக வர்றாரு. அப்போ கேது பகவான் கரண கரணனாக வரும் அன்பர்களுக்கு வந்து கேது அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இறைவனுடைய அடிமடியை குறிக்கிற இடங்கள். சரிங்களா? சரி, இதே அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி இலக்கணத்துக்கு வந்து கேது பகவான் மாறி மாறி வருவார்ல. அப்போ கேது பகவான் வந்து மேசத்தில் இருந்தால் தலைப்பகுதியை பார்த்தும் தலை இறைவன் திர சிரசில் வச்சுக்க கிரீடம் கிரீடங்களை பார்த்தும், சரிங்களா, தீ பிளம்புகளை பார்த்தும் அப்படியே வந்து அடிமடியை பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும். ரிஷபத்தில் இருந்தால் கண்களை பார்த்தும் முகத்தை பார்த்தும் வழிபாடு செய்துவிட்டு அப்படியே அடிமடியை பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும். அதே சமயத்தில் மிதுனத்தில் இருந்தால் கை கை தோள்பட்டை கையை வந்து ஆசீர்வாதம் கையை தூக்கி வச்சிருக்கிறாங்களா அந்த மாதிரி பகுதியை பார்த்தும், சரிங்களா, அடுத்து வந்து அடிமடியை பார்த்தும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அதே சந்திரன் அதே கடக ராசியில வந்து கடக ராசியில வந்து கேது பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து இறைவனுடைய மார்பு பகுதியை பார்த்தும் அப்படியே வந்து அடிமடியை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசியில் இருக்கிறார் அப்படின்னா மார்பு பகுதிக்கு கீழே கொஞ்சம் ஒரு அடி அரை அடி கீழே இறக்கத்தில் அந்த வயிறு பகுதியை பார்த்தும் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அடிமடியை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அதே கன்னி ராசி கன்னி ராசியில் இருக்கிறார், கன்னி ராசியில் இருந்தாலும் சரி, அடுத்து வந்து துலாம் ராசியில் இருந்தாலும் சரி, விருச்சிக ராசியில் இருந்தாலும் சரி, அடி வயிற்று கீழே அந்த அடி வயிற்றுக்கு கீழே அந்த அடிமடியை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது கரணநாதன் வந்து சிறப்பாக இயங்கிக் கொண்டே இருப்பார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில வந்து கேது பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா இறைவனின் துடைப்பகுதியை பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும். அதே சமயத்தில் வந்து கும்பராசி மேச மகர ராசி கும்பராசியில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா கேது பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா முட்டு பகுதி முட்டு பகுதியிலிருந்து கனெக்ட் பண்ணிக்க முட்டு பகுதி அதுக்கு கீழே இருக்க கணுக்கால் பகுதி வர உள்ள பகுதியை பார்த்து நீங்கள் இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது கரணன் சிறப்பாக இயங்குவார். அதே கரணன் வந்து மீன ராசியில் இருந்தார் அப்படின்னாச்சுன்னா இறைவனின் பாதத்தை பார்த்து வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம், எந்த குறையும் வராது, அட்டகாசமாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் அந்த விஷயங்கள். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சகுனிக்கரணம். சகுனிக்கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்களுடைய கர்ணநாதனே வந்து யாரா வரான்னு பாருங்க. கர்ணநாதன் வந்து வந்து சனி பகவான் வராரு. சனி பகவான் அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம்?
சனி அப்படிங்கிறது கால் பாதம், முட்டு பகுதிக்கு கீழே இருக்கிற காலை மடக்கி காலை வந்து மடக்கி வச்சுட்டு இருந்தாலும் சரி அந்த பகுதியை முழுசும் பார்க்கலாம். முட்டு பகுதியிலேருந்து இப்படி பார்க்கலாம், கால் பகுதியில் ஃபுல்லாக அதுக்கு கீழே உள்ள பகுதியை பார்த்து வழிபாடு செய்யலாம். சரிங்களா? சில தெய்வங்கள் வந்து குதிரையில் போயிட்டு இருக்கும், குதிரையில் போகிற மாதிரி இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா முட்டு தொடை பகுதியிலேருந்து முட்டு பகுதி வரை அப்படி இப்போ ஐயனார்லாம் கும்பிட ஐயனார் சொல்லமான சாமியெல்லாம் கும்பிட்றாச்சுன்னா தொடை பகுதியெல்லாம் அசால்ட்டாக அப்படி ஜம் ஜம்முன்னு கம்பீரமாக உட்காந்துருப்பாங்களா, அப்புறம் கால் பகுதியை பார்த்து வணங்கும் போது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரிங்களா? சரி, அந்த இறைவனுடைய வாகனங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீங்கள் கால் பகுதியை பார்த்தே வழிபாடு செய்யலாம். இறைவனுடைய வாகனத்தையும் அதே மாதிரி தான் வழிபாடு செய்ய வேண்டும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சதுர்பாதம் கரணம். இந்த சதுர்பாதம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் வந்து உங்களுடைய கரணனாக வர்றதுனால வந்து குரு பகவானுடைய ஆதிக்கம் வந்து இறை இறைவனுடைய அந்த திருவுருவத்தில் எந்த இடங்கள் அதிகமாக இருக்குன்னா குரு அப்படின்னாலே வயிறு. சரிங்களா? வயிறு நல்லா வயிறு அந்த வயி அடி வயிற்றுக்கு மேலே வயிறு பகுதியை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யறது உங்களுக்கு சிறப்பு. அது விநாயகர் பெ விநாயகர் பெருமான்லாம் கும்பிட்டீங்கன்னா வயிறு பெரிய பானை வயிறுமா போட்டிருப்பார். அந்த மாதிரி வயிறுலாம் பார்த்து வணங்குனீங்க அப்படின்னாச்சுன்னா அப்போ குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து கர்ணனாக வர அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முனீஸ்வரன், காவல் தெய்வங்கள், விநாயகர், இந்த மாதிரி தெய்வங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அடி வயிறை வந்து தனியாக அப்பட்டமாக வெளியே அப்படி பப்ளிக்காக தெரிகிற மாதிரி நல்லா சிறப்பாக வச்சு அந்த தெய்வம் உட்காந்துருக்கும். அந்த மாதிரி தெய்வங்களை அடி வயிற்றை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யும் போதுனா குரு பகவான் சிறப்பாக இயங்கிக் கொண்டே இருப்பார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாகவம் கரணம். நாகவம் கரணம் அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சதுர்பாதம் கரணத்தில் பிறந்த அவங்களுக்கு வந்து இறைவனுடைய மூக்கு பகுதியை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அது வந்து ரொம்ப யோகமாக இருக்கும். மூக்கு பகுதியில் பார்க்குறது, மூக்கு மூக்கில் மூக்குத்தி போடுறதா மூக்குத்தி பார்த்து ரசிப்பது. சரிங்களா? இதெல்லாம் பார்த்து வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப யோகமாகவே இருந்து கொண்டே இருக்கும், சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நாகவம் கரணம். நாகவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ராகு பகவான் அதி ராகு பகவானே வந்து உங்களுக்கு வந்து கர்ணனா நாதனாக வர்றதுனால வந்து ராகு அப்படின்னாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாம்பு. அப்போ ராகு அப்படிங்கிறத வந்து இறைவன் இறைவனுடைய திருக்கோவிலில் திருவடியை வந்து பார்த்து நீங்கள் எப்படி வழிபாடு செய்யலாம்னு கேட்டீங்கன்னா முதல்ல வந்து சரவிளக்குன்னு சொல்கிறோம்ல, அந்த சரவிளக்கை நீங்கள் பார்த்து அதில் வர ஒளியையும் தீப ஒளியையும் பார்த்து விட்டு அப்புறம் இறைவனை வந்து நீங்கள் முழுவதும் பார்த்து வழிபாடு செய்யலாம். அது உங்களுக்கு யோகம். அதே சமயத்தில் உங்கள் ஜாதகத்தில் வந்து ராகு பகவான் வந்து எந்த வீட்டில் இருக்கிறாரோ அதுக்கு தகுந்தாற்போல் நீங்கள் வழிபாடு செய்யலாம். சரி, ராகு பகவான் வந்து நீங்கள் போன உடனே இறைவன் கோயிலில் வந்து சன்னிதியில் வந்து சரவிளக்குன்னு அப்படி இருக்குல்ல, இந்த சரவிளக்கு பார்த்து நீங்கள் இந்த சரவிளக்கு பார்த்து நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க, வழிபாடு செஞ்சாச்சு. அடுத்து இறைவன் திருவுரு திருவுருவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராகு வந்து மேச ராசியில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா தலைப்பகுதியை பார்த்தும், சரிங்களா? அதே ராகு பகவான் வந்து ரிஷப ராசியில் இருந்தால் முகத்து பகுதியை பார்த்தும், அதே ராகு பகவான் வந்து மிதுன ராசியில் இருந்தால் தோள்பட்டை மற்றும் கையை கையை தூக்கி வச்சிருப்பாங்களா, இந்த மாதிரி கை கை ப கையை பார்த்தும் நீங்கள் வந்து அபி நீங்கள் நீங்கள் வந்து வணங்கும் போது ரொம்ப யோகமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கடகராசியில் இருக்கிறா அப்படின்னா இறைவனுடைய மார்பு பகுதியை பார்த்தும், அதே சமயத்தில் வந்து சிம்ம ராசியாக இருந்தால் மார்பு பகுதி கீழே அடிவயிறு சம்பந்தப்பட்ட அமைப்பை பார்த்தும், கன்னி ராசியாக இருந்தால் அடி வைத்து மட்டும் பார்த்து நீங்கள் வழிபாடு செய்வதும், கன்னி ராசி அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தோள்பட்டை கை இதை பார்த்தும் வழிபாடு செய்யலாம். அடுத்து வந்து துலாம் ராசி, விருச்சிக ராசி இந்த அமைப்பில் இருக்கிறதுனா அடிமடியை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்வது சிறப்பு. தனுசு ராசியில் ராகு பகவான் இருக்கிறார், தொடை பகுதியை பார்த்து வழிபாடு செய்யலாம். அடுத்து வந்து மகரம் கும்பம் சம்பந்தப்படும் போது முட் முட்டு பகுதியையும் அதனுடைய க அதனுடைய கணுக்கால் உள்ள பகுதியையும் பார்த்து நீங்கள் வழிபாடு செய்வது ராகு பகவானை யோகத்தை தூண்டி கொடுக்கும். அடுத்து வந்து மீன ராசியில் இருந்தால் கால் பாதங்களை பார்த்து வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி வந்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது என்ன ஆகுன்னா டோட்டலாக உங்க கரணம் வந்து இயங்க ஆரம்பிச்சுவார். கரணம் இயங்கிட்டார் அப்படின்னா நீங்கள் ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டிங்க, அவ்வளோதான். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிம்ஸ்துக்கணம் கரணம். கிம்ஸ்துக்கணம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து புதன் பகவானே வந்து உங்களுக்கு கரணநாதனாக வர்றதுனால வந்து நீங்கள் வந்து புதன் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நெற்றி பகுதி, நெற்றி பகுதியை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்வது மிகுந்த யோகம். சரிங்களா? நெற்றி பகுதியை பார்த்து வழிபாடு செய்வது மிகுந்த யோகம், மிகப்பெரிய யோகம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இறைவன் வந்து கையை தூக்கி கையை வந்து இந்த தேர்தலில் இந்த மாதிரி கை பகுதியை பார்த்து வழிபாடு செய்கிறது, தோள்பட்டை பகுதியை பார்த்து வழிபாடு செய்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு வந்து மிகுந்த யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். சரிங்களா? கையை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணுவதும் இந்த மாதிரி அமைப்பில் நீங்கள் வந்து கும்பிடும்போது சிறப்பாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். சொல்ல செஞ்சு பாருங்க, கும்பிட்டு பாருங்க, ஒரு வாரம் தொடர்ச்சியாக கும்பிட்டு பாருங்க, உங்கள் கரணன் இயங்க ஆரம்பிச்சுவார். இந்த இடத்துல வந்து ஆறு எட்டு பாதகம் மாரகம் அப்படி இப்படின்னு எதையுமே கொண்டு வராதுங்க. சரிங்களா? சில தெய்வங்கள் வந்து நாக்கை வந்து வெளியே தொங்க விட்டுருக்கும் பார்த்தீங்களா? நாக்கை தொங்க விட்டுரு காளியம்மன் இந்த தெய்வத்தை பார்த்தீங்கன்னா நாக்கு தொங்க விட்டுருக்குங்களா? இந்த மாதிரி நாக்கு பகுதியை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுதும் சரிங்களா உங்கள் கரணநாதன் இயங்குவார். ஏன்னா புதன் அப்படின்னாலே நாக்கு. சரிங்களா? அப்போ மனித உருவத்தில் வந்து மனித உறுப்புகளில் வந்து எப்படி வந்து கரணநாதன் இயங்குகிறாரோ அதே போல் தெய்வத்தின் தெய்வத்தின் திருவுருவத்திலையும் வந்து அந்த கரணநாதன் இறங்க இயங்குறார்ல. அப்போ அந்த கரணநாதன் வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து தெய்வத்தின் திருவுருவத்தில் வந்து அப்படியே நீங்கள் பார்த்து வழிபாடு செய்கிறது சிறப்பு. அப்போ மறுபடியும் ஒருக்கா சொல்லிடுறேன், செவ்வாய் சம்பந்தப்பட்ட அன்பர்களுக்கு வந்து பல்லு பகுதியை பார்த்து வழிபாடு செய்யலாம். வீரப்பல் வச்சிருக்காங்களா? வீரப்பல்லு அந்த பல் பகுதியை பார்த்து வழிபாடு செய்யலாம். காவல் தெய்வத்தை வழிபாடு செய்யலாம். மீசையை முறுக்கிட்டு இருப்பாங்களா, அந்த மீசையை பார்த்து வழிபாடு செய்யலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் சம்பந்தப்பட்ட அன்பர்களுக்கு வந்து இறைவன் கண்ண கன்னம் பகுதியை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். சூரிய சூரியன் சந்திரன் இந்த மாதிரி அமைப்பில் வர்றவங்க வந்து கண் பகுதியை பார்த்து வழிபாடு செய்யலாம். அப்போ சூரியன் சூரியன் வந்து உங்களுக்கு கரணா கரணாக வர்றாங்கன்னா இறைவனுடைய வலது கண்ணையும், சந்திரனாக வரும்போது வந்து இறைவனுடைய இடது கண்ணை பார்த்து வழிபாடு செய்யலாம். செவ்வாய் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா மீசையை பார்த்து வழிபாடு செய்கிறது, புருவ மு புருவங்களை பார்த்து வழிபாடு செய்வது. சரிங்களா? புதன் சம்பந்தப்படும் போது காதுகளை பார்த்து வழிபாடு செய்வது, காதுகளை பார்த்து வழிபாடு செய்வது, கையை பார்த்து வழிபாடு செய்வது, நாக்கு வெளியே இருக்குன்னா நாக்கை பார்த்து வழிபாடு செய்வது, இது எல்லாமே உங்களுக்கு வந்து யோகம். அப்போ கேது சம்பந்தப்பட்ட அப்படின்னா இறைவனின் திருவடி, இறைவனுடைய இறைவனுடைய தலைப்பகுதியில் இருக்க முடிப்பகுதியை பார்த்து வழிபாடு செய்யலாம். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சனி சம்பந்தப்பட்ட அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இறைவனுடைய தாடை பகுதியை பார்த்து வழிபாடு செய்யலாம். இப்படி வந்து நம்ம எந்தெந்த அமைப்பில் வந்து உங்களால் வந்து ஈஸியாக வழிபாடு செய்ய முடியும், காசு பணம் இல்லாமல் செலவு பரிகாரம் கொடுக்கணும்ல உங்களுக்கு, அதுக்கு தான் இவ்வளோ ஆழமாக யோசிக்கிறேன். ஆழமாக யோசிச்சு சொல்கிற விஷயமே அதுதான். நீங்கள் தொடர்ச்சியாக கும்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு மாற்றம் இருக்கும். ஏன்னா நான் செய்யாத ஒரு விஷயத்தை உங்களுக்கு அவங்க கொடுக்குறதே கிடையாது, நான் அனுபவிக்காத ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்குறதே கிடையாது. சரிங்களா? எல்லாமே நான் அனுபவப்பட்டது, என் தாய் முத்தாரம்மன் எனக்கு உணர்த்தியது. இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு தெளிவாக கொடுத்துட்டு இருக்கிறேன். அப்போ பதினோரு கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து செலவு இல்லாமல் நீங்கள் வந்து இறைவனை எப்படி வழிபாடு செய்யலாம்? சிம்பிள். நேரே போகிறீங்க, எந்தெந்த பகுதியை பார்த்து வழிபாடு செய்யலாம், வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா இறைவன் உங்களுக்கு வந்து கரணதன் கரணதன் மூலமாக வந்து மிகப்பெரிய யோகத்தை அள்ளி கொடுப்பார். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மனால் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.